ஐயோ எவ்வளவு பெருசாக்கு நுரங்கிடும் பிரார்த்தி கிடைச்சா சவாரி பிடிக்கலாம் இங்கேயும் போட்டு சேட்டாவா ஐயோ நான் ஒண்ணும் சொல்லலாமா என்ன நானே பிரார்த்திக்கிறேன் ராய்குளத்தோட மோத முடியுமா அது என்ன வேர்க

அப்பா பண்ணிட்டியா வராம இருப்பானா பாப்பானு என்ன சொன்னா பப்புனா அப்பளத்துக்கு மாவுட்ட வந்திருக்கானே அப்படின்னு நீ சாதாரண நினைக்காத ஒரு வருஷமா கஷ்டப்பட்டதுல கிடைச்சது இது ஒரு வருஷம் கஷ்டப்பட்டியா ஏ அப்படியா முதல்ல இந்த டிரெஸ் கழுத்துமா இருக்குமே அது இல்லையா மாவு பரட்டும் போது அப்பளம் ஒட்டும் போது இந்த டிரெஸ் அழுக்கா போயிடும் இல்லையா அதுக்காக தான் அரை டிராயர் போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா அப்பள பழைய குடிச்சுக்கிட்டு அருள் இப்படி அப்படி இப்படி உருட்டினா அப்பளம் அமைஞ்சிருமா இல்லையா ரவுண்டா அழகா வரையா போறியா இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா இருக்கேன் ஏறலாமா புரியுது பொம்பளை வெந்தம் போட்டாதான் ஏற முறாங்க ஆட்டோ நல்ல திராட்சி நீங்க சூடார வரைக்கும் சுத்திருந்தீங்களா நல்லா சுத்தியாச்சு ஐயோ அப்பா என்ன குளிரு என் புருச ஒரு குடியாரு அவங்க புத்திய தொட்டாம அடுத்தபடி அந்த குட்டிய தொடரும் சீக்கிரம் நூறு ரூபாய் எடுங்க சும்மா கும்புன்னு இருக்கியே என்ன குட்டிக்கிட்டே பேசுறா நம்பிட்டானா வம்பா போயிருமே மாத்திக்கிட்டோமா காசுடியா சீக்கிரம் வீட்டு போனோம் கையடியா

अरे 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 तडिया अरे सोना खेल रहा अरे आदमी ला तू निकल के वाली ला रे तू निकल के यार ला रे सोना खेल रहा रे

நான்சாயாக vengeance Phoicipρί went to pub too! Então zur Pfódio. ぎえ nữa! diferentesρεί turbulences இல்லையா போன ஒரு சட்டை políticascent? ஒரு apps! எந்த difference deaf miriam following. Hermetzú, shock, shock, 어묵! Emot кол 분 há initiative அது தாங்க themsburg and ஆ the இந்த படத்தில் காணப்படும் பிரபல ரவுடிய ராஜியை கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு ஒரு லட்சம் ஐயோ இந்த பரிசோனா கிடைக்கல மகனே மகனேவா எங்க அப்பா போய் அஞ்சாறு வருஷம் ஆச்சு இப்ப எப்படி வந்தாரு அப்பா அப்பா நீங்க சாமி எங்க இருந்து வரீங்க இமயமலையில இருந்து இப்பதான் வர இமயமலையில இருந்தா இமயமலையில எல்லாரும் ஏறுவாங்க நீங்க இறங்கி வந்திருக்கீங்க சாமி நீ சாமி பண்ணுங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல

சாமி ரூபா கொடுக்கற இருக்கு நீ வாங்கிட்டு அப்புறம் கொடுக்குறேன் அதுக்கு என்ன சாமி உங்களால் ஒரு லட்ச ரூபா கிடைக்கப்போகுது நான் நிறைய ரூபா வச்சிருக்கேன் நீங்கள் அப்புறம் கொடுத்தான் போகுது சாமி இப்போ நான் வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி சாமி ரெண்டு பொருட்களும் வாங்கிட்டு சாமி அக்கர முகெல்லாம் வெண்மலை சாமி காலையில் போகுது அது ஆ சாமி